இன்னைக்கு எங்க வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்கன்னு பிள்ளைங்க வீட்டை நீட்டா க்ளீன் பண்ணாங்க. நான் சில்லி சிக்கனுக்கு மசால் பரட்டினேன். என் மாமியார் நல்லா அரைச்சுட்ட மட்டன் குழம்பு வச்சாங்க. நல்லா உதிரி உதிரியா சாப்பாடு வடிச்சு சின்ன வெங்காயம் ஃபுல்லா கட் பண்ணி ரெடி பண்ணுனாங்க. சமைக்கிற வேலையெல்லாம் அவங்க பண்றது, கறி எல்லாம் கழுவி கொடுக்கறதெல்லாம் ஏன் வேலைன்னு போயிட்டு இருந்தது. குக்கும்பர் கெட்டி எல்லாம் போட்டு திக்கான ரைத்தா ரெடி. கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சிக்கன் பள்ளிப்பாளையம். என்ன எல்லாரையும் கவுண்ட் பண்ணி தலைக்கு ஒரு முட்டையும் ரெடி பண்ணியாச்சு. டெசர்ட்க்கு பீர்னி. இப்பதான் நம்ம தலைவி பிரியாணி ரெடி பண்ண நான் களத்துல இறங்கினேன். பாத்திரம் கெப்பாசிட்டிக்கு மேல அரிசி போட்டோம், இருந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு தம்மியும் போட்டாச்சு. ஐயோ நம்ம மட்டும் சாப்பிடறதா பரவாயில்ல சாரா, எல்லாரும் வராங்களே அப்படின்னு எனக்கு நானே பயந்துட்டு இருந்தேன். நான் சில்லி சிக்கன் செம்ம டேஸ்டா வந்துச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணோன்னே எவ்வளவு பெருமை பாருங்க என் மூஞ்சில. டேபிள் இல்லாதனால இப்படி பிளேஸ் பண்ணிட்டோம். எல்லா டிஷ்ஷும் செம்ம டேஸ்டா வந்துச்சு. முக்கியமா பிரியாணி உதிரி உதிரியா வந்துருச்சு. சக்சஸ். உங்க வீட்டுல கெஸ்ட் எல்லாம் வராங்க, விருந்து செய்யணும்னா என்ன டிஷ் சமைப்பீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா.